Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே பேசும்போது எல்லாருமே அந்த சந்தோஷமான நிகழ்வை பார்க்கறதுக்காக தான் போகிறோம், அத்தையோட சந்தோஷத்துக்காக மட்டும்தான் நம்ம போகிறோம், மற்றபடி அங்கே யாராவது ஏதாவது பேசினாங்க, அவமானப்படுத்தினாங்க, வேணும்னே வம்பிழுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் யாரும் எதுவும் பேசி வச்சிடக்கூடாது, அங்கே எந்த ஒரு கலவரமும் நடக்கக்கூடாது, நம்ம போன மாதிரியே அமைதியாக கிளம்பி வந்துடணும் அப்படின்னு பாண்டியன் சொன்னார். அதே மைண்ட் செட்டில் தான் அவரும் இருந்தார். அப்படி எல்லாருக்கும் சொன்னவர் அவர் எதுக்கு சண்டை போடுறாரு அப்படிங்கிறது தான் வந்து ட்விஸ்ட்டு. அவரை அவரை வந்து என்ன பேசியிருந்தா அந்த மாதிரி சண்டை போட்டிருப்பாரு, அங்கே என்னதான் நடந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனோட குடும்பத்தார் கோவில் முன்னாடி வந்து இறங்கின உடனேயும் நம்ம கதிரு எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போய் மேலக்காரங்களை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு உள்ளே போனார். அவங்கள கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க மேலதாளத்தோட பயங்கரமாக வந்து ஒரு செட்டப்பில் ஒரு தாய்மாமன் சீரை கொண்டு போகிற அளவுக்கு அவ்வளோ கிராண்டாக இவங்க போகிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே பிரமிப்பாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு குடும்பமும் சேரவே மாட்டாங்க அப்படின்னு முப்பது வருஷமாக கடந்த நாட்களை யோசிச்சு பார்த்தா எப்படி இப்போது ரெண்டு பேர் ரெண்டு குடும்பமும் ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னு ஊரில் இருக்கிற எல்லாருமே வேடிக்கை பார்க்குற அளவுக்கு இவங்களோட ஆர்ப்பாட்டம் இருக்குது. இதுவே பெரிய அவமானம் நம்ம முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும். அவங்க அதை அப்படி தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது. ஆனால் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இத்தனை வருஷத்துக்கும் சேர்த்து ஒரே நாளில் என் பொண்ணு குடும்பம் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் மனசில் ரொம்ப பூரிப்பாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கோவத்தில் இருக்காங்க, இவங்க எல்லாரும் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம முத்துவேல் சக்திவேல் அவங்க குடும்பமாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அம்மாவை அந்த சேரில் உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான, அதாவது அவங்களுக்கு என்னெல்லாம் கிஃப்ட் இவங்க வாங்கியிருந்தாங்களோ அத்தனையும் அவங்க கிட்ட கொடுத்து கழுத்தில் போடுறது, கையில் போடுறதுன்னு அவ்வளோ அலங்காரம் பண்ணுறாங்க. அவங்கள அவ்வளோ சந்தோஷப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என் பசங்க, என்னோட ஆம்பளை பிள்ளைங்க எனக்கு இவ்வளோ கிஃப்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாட்டி பூரிப்படைவாங்கன்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க அப்பத்தாவை எந்த ஒரு குறையும் இல்லாமல் தான் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் தான். ஆனால் பொண்ணு என்ன பண்ண போறா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயமே. ஏன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிறத தான் யோசிப்பாங்க. இவங்க ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிற விஷயம்தான், இவ இல்லாட்டினா இவங்க பண்ணுவாங்க அப்படின்னும் தெரியும். ரெண்டு குடும்பமும் எப்படி சேர்ந்து ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறதையே இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்தே ஊர் மக்கள் வெளியே வந்திருக்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. இப்போ இவங்க எல்லாருமா, அதுவும் பெரிய ஒரு செயின், ரெட்டை வடை செயின் மாதிரி இருக்குது, அதை அவங்க கழுத்தில் போட்டு என் அம்மாவுக்காக இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பத்து பவுன் இப்போ நகை விற்கிற விலைக்கு அப்படின்லாம் ரொம்ப பெருமையாக பீத்திக்கிட்டு அதை அவர் க அவங்களோட கழுத்தில் போடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் கீழே இறங்கி வரணும் அப்படின்னு நம்ம பாண்டியன் எதிர்பார்க்குறாரு. ஏன்னா அவங்க மேலே இருக்கும்போது நம்மளும் அங்கே போனோம்னா கண்டிப்பாக இங்கே தகராறு ஏற்படும்னு சொல்லி அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. வாத்தா கோமதி அப்படின்னு சொல்லி அம்மா கூப்பிடுறாங்க. ஆனால் கோமதி பாண்டியனை பார்க்குறாங்க, இரு கொஞ்சம் பொறு அப்படின்னு.
வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த குடும்பம் மேலே வர்றதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு பாட்டி புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாரிக்கிட்ட சொல்கிறாங்க. மாரி, கோமதி குடும்பம் இங்கே மேலே வரணும்னா இவங்க எல்லாரும் கீழே போகணும், அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்த நான் போய் என்ன சொல்கிறது, நான் சொன்னேன்னா அவ்வளவுதான், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருங்க நான் குமார்கிட்ட சொல்கிறேன்னு, அவன் அவனுங்க கூட சேர்ந்து தானடி பேசுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை, குமார்கிட்ட நிறைய வித்தியாசம் இருக்குது, இருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார்கிட்ட சொல்கிறாங்க. டேய், உன் அத்தை குடும்பம் மேலே வர்றதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க, இவங்க மேலே இருக்கும்போதே அவங்க வந்தாங்கன்னா பெரிய கலவரம் ஏற்படும், கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லை, அவங்க மேலே வந்துடக்கூடாது, நம்ம இருக்கிற வரையும் வரமாட்டாங்க அப்படின்னு தான் இவங்க இங்கே நின்றுட்டு இருக்காங்க. எதையாவது சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கீழே கூட்டிகிட்டு போடா, அப்படியே நாங்களும் பின்னாடியே வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு குமார் இருந்துட்டு, அப்பா அங்கே சாப்பாடெல்லாம் என்னாச்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீ தானடா பார்த்துட்டு இருந்த, ஃபாலோ பண்ணியா இல்லையா, வந்துச்சா இல்லையா அப்படின்றாங்க. அதான்ப்பா வாங்கப்பா ஒரு ஃபோன் பண்ணி பேசுவோம் அப்படின்றாங்க. அது நீ போய் பேசண்டா, நான் ஆத்தா கூட நிற்கிறேன் அப்படின்றாரு. அப்பா அவனுங்க இன்னும் டைம்க்கு கொண்டு வந்துருவாங்களா இல்லையான்னு டவுட்டாகவே இருக்கு எனக்கு, ஒரு வார்த்தை நீங்கள் பேசுங்க வாங்க அப்படின்ட்டு கீழே கூட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலும் ஏன் என்னாச்சு, இவன் ஏன் இப்படி ரெண்டு பேரும் போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அவரும் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் லேடிஸும் இறங்கி கீழே வந்துடுறாங்க. இப்போ வாத்தா அப்படின்னு சொல்லி பாட்டி கூப்பிடுறாங்க கோமதியா. அவங்க எல்லாரும் குடும்பமாக மேலே போகிறாங்க. டேய் என்னடா இது, பிளான் பண்ணி தான் கீழே கூட்டிட்டு வந்தியா அப்படின்னு சக்தி கேட்குறாரு. அப்பத்தா தான் கேட்டுச்சு, நீங்கள் நம்மெல்லாம் மேலே இருக்கும்போது அவங்க மேலே வர தயங்குறாங்க, அதனால தான் சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்பட்டும்பா, அமைதியாக இருங்க, நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கொடுமையெல்லாம் பார்க்கணுமா, இந்த ப இந்த பக்கம் திரும்பி நில்லுங்க அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாரு. அதனால இவங்க எல்லாரும் இந்த பக்கமாக திரும்பி நின்னுக்கிறாங்க. இப்போ பாண்டியனோட குடும்பத்தார் எல்லாருமா சேர்ந்து மேலே ஏறி போகிறாங்க. போகும்போது அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. ஏன் பழனி கூட சுகன்யாவுக்கு தெரியாமல் ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்காரு. செந்தில் வந்து எல்லா இடத்துலையும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படிங்கிற இதில் அவருமே வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்து அசத்துறாரு. ஆனால் மீனாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதாவது நம்ம கையில் என்ன பணம் இருக்குது அதை வச்சு யோசிக்காம அப்பா கொடுத்த பணத்துலேருந்து இப்படி தார்பார்னு செலவு பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க பயங்கர கோவத்தில் இருக்காங்க. பாண்டியனுமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு ட்விஸ்ட்டை. அவங்க லோன் அடைச்சாங்களா இல்லையா, எப்படி இவ்வளோ பெரிய கிஃப்ட் அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு, அதாவது தங்கம் வாங்கிட்டு வந்திருக்காங்கங்கிறது. ஸோ இது மீனாவுக்குமே தெரியல. ஸோ என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு இங்கே எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லி பாண்டியன் கோவத்தில் இருக்காரு. அப்போ கோமதி கிட்டேயும் சொல்கிறாரு, நம்மெல்லாம் அதுதான் நம்ம பொதுவாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம், இதை விட பெருசாக வாங்கி கொடுக்கணுன்னே அவன் பண்ணியிருப்பான், இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், நான் கொடுத்தேன்ல அந்த பத்து லட்சம், அதுதான் தாம் தூம்னு செலவு பண்ணிட்டு இருக்கிறான் போல இருக்கு, இப்படி இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா அவன் லோன் அடைக்கல போல இருக்கு அப்படின்னு. சரிங்க வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், இங்கே எதுவும் பேசாதீங்க அப்படின்றாங்க. அடியே உங்ககிட்ட சொன்னேன், நான் ஒன்றும் இங்கே சண்டை போடுறதுக்கு வரல அப்படின்றாரு. சரிங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறமா நம்ம கதிரும் ராஜியும் தாத்தாவும் பாட்டியும் ஒன்றா இருக்கிற அந்த ஃபோட்டோவை ஒரு ஆர்டிஸ்ட் வர வச்சு வரைஞ்சாங்க. அதை ஃப்ரேம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ சூப்பராக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இந்த பக்கமாக திரும்பி நின்றுட்டு இருந்தவங்க அப்பாவோட ஃபோட்டோவை வச்சு பூஜை கூட பண்ணாதவங்க இப்போ அதை திரும்பி பார்த்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதாவது காந்திமதியோட சொந்தக்காரங்க அப்படின்னா அவங்க கம்மியாக தான் இருக்காங்க. ஆனால் பா காந்திமதியோட புருஷனுக்கு சொந்தக்காரங்க தான் இந்த ஊரில் அதிகமாக இருக்காங்க. ஸோ அவரை வந்து திரும்ப நேரில் பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லவும் நம்ம முத்துவேலுமே எமோஷ்னலாக பார்க்குறாரு. ராஜி வந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க, ராஜியும் கதிரும் தான் இதை இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப பெருமையாக நினைக்கிறாரு. சக்திவேல் வந்து ஒரு மாதிரி கணச்சு காமிக்கிறாரு. போதுண்ணே போதும், அவங்க நம்ம எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்லாம் இதை பண்ணலை, ஊர் ஜனங்க முன்னாடி அவனுங்க தான் ஒஸ்தி அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கானுங்க. எனக்கு தெரியுண்ணே இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவானுங்கன்னு, அதுக்காக தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இவனுங்க இங்கே வரக்கூடாது அப்படின்னு, நீங்கள் தான் கேட்கல அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சக்தி, அந்த ஃபோட்டோவை பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல, நம்ம அப்பாவை நிஜமாவே ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருக்கு, அம்மாவும் அப்பாவும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ நம்மக்கிட்ட ஒன்று கூட இல்லை, எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா இதை பார்க்கும்போது அப்படின்னு அதை பார்த்து ரொம்ப பெருமையாக பார்த்துட்டு இருக்காரு நம்ம முத்துவேல். அப்படியே ஒரே அடி அந்த குடும்ப பக்கமே சாஞ்சிருவார் போல இருக்கு இவர் விட்டா அப்படின்னு சக்தி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ ஒரு குமாரை கூப்பிடுறாங்க. டேய், நம்ம வீட்டில் இருந்தது ஒரே ஒரு ஃபோட்டோ, எப்படி நான் அவன்கிட்ட போச்சு, தாத்தா எப்படி இருக்காருன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னு, ராஜிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இல்லப்பா அப்படின்றாங்க. அதை வச்சு ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு சொல்றியா அப்படின்னு. இப்போல்லாம் நிறைய டெக்னாலஜி இருக்குப்பா, நம்ம சொல்றதை அப்படியே வரைஞ்சு கொடுக்குற ஆப் முதற்கொண்டு இருக்கு, நம்ம ஏன் சந்தேகப்படணும், நான்லாம் எதுவும் எடுத்துட்டு போய் கொடுக்கலப்பா அப்படின்னு. ஓ, எடுத்துட்டு போய் வர கொடுப்பியா, நான் உன் மேலே இது வரைக்கும் சந்தேகப்படல, இப்போ நீ சொன்னதுக்கப்புறம் எனக்கு உன் மேலே தான்டா சந்தேகமா இருக்கு அப்படின்றாங்க. பா என்னப்பா, நான் உன் புள்ளப்பா அப்படின்றாங்க. ஓ, உனக்கு அது ஞாபகம் இருக்கா, கொஞ்ச நாளா நீ என் பிள்ளையா நடந்துக்கிறதே இல்லை, அதான் எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கல அப்படின்னு. பார்த்தல எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி அம்மா மனசில் இடம் பிடிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டு இருக்காரு. அப்பா சாப்பாடு சாப்பிட்றத வச்சு தான் எல்லாருமே முடிவு பண்ணுவாங்க யார் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கிறாங்கன்னு. போயும் போயும் அவங்க கூட நீங்கள் போட்டி போட போறீங்களா அப்படின்னு சக்திவேல் ஆஃப் பண்ணுறதுக்காக குமார் இப்படி பேசிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது குமாருக்கு. சரி ஓகே அப்படின்னு பேசுறதுக்காக வெளியே போறாரு. இவங்க எல்லாரும் அவங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்டேஜ்லேயே அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாட்டியை சும்மா கலாட்டா பண்ணுறது, அவங்க கூட விளையாடுறது, அவங்கள டான்ஸ் ஆட வைக்கிறதுன்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சக்தி இருந்துட்டு குமார் ஃபோன் பேச போனானே, சாப்பாடு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு கேட்கறதுக்காக அவர் வெளியே போகும்போது முத்துவேலுக்கும் ஃபோன் கால் வருது. அவரும் வெளியே போறாரு. உடனே இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாரியும் நம்ம வடிவும் மே ஸ்டேஜ் ஏறி போயிடுறாங்க. அந்த குடும்பத்தோட மிங்கிள் ஆகி ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க வர்றதுக்குள்ள கீழே இறங்கி போயிடுங்கத்தா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ பிஸியா இருக்காங்க விடுங்கத்த அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமா சேர்ந்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. ராஜி ஓடி வந்து வடிவு பக்கத்துல நிற்கும் போது வடிவுக்கு பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. அப்போ கதிரை கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்க எல்லாரும் ஃபோட்டோ எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வ வடிவு பக்கத்துல கதிரும் நம்ம ராஜியும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஸோ பயங்கர சூப்பராக ரொம்ப யதார்த்தமாக வந்து இந்த ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிட்டாங்க. பாண்டியன் குடும்பத்தார் என்ன நினச்சி வந்தாங்களோ அது நடந்துருச்சு. அதுக்கப்புறம் பாண்டியனுக்கு ஃபோன் கால் வருது. அவர் வெளியே போகவும் இவங்க உள்ளே வராங்க. அதாவது நம்ம முத்துவேல் முடிச்சுட்டு உள்ளே வராரு. அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் இறங்கி வந்து கீழே நின்றுட்டாங்க.
எல்லாருமா ஸ்டேஜ் விட்டு கீழே இறங்கி வரும்போது கோமதி மட்டும் அங்கேயே இருக்காங்க. முத்துவேல் பார்க்குறாரு. கோமதிக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. அம்மா அங்கே பாரு, அண்ணன் பார்த்துட்டு இருக்குது, கோவப்படும், நான் கீழே போய் நிற்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கோவப்பட மாட்டான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, வீட்டில் நான் எல்லார்கிட்டையுமே சண்டை போட்டேன். என் பொண்ணும் என் பொண்ணோட குடும்பமும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தால் மட்டும்தான் இதை நான் ஏற்றுப்பேன், இல்லாட்டினா நான் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் பேனர் வச்சுருந்தீங்கல்ல, அதுக்கு ஒரு பஞ்சாயத்து. உன் சின்ன அண்ணன் இருக்கானே அவன் பேனரை கிழிச்சு போடு அது இதுன்னு தேவையில்லாமல் பேசிட்டு இருந்தான். அதான் கோவம் வந்துருச்சு, நான் இப்படியே வீட்டுக்கு கிளம்பி போறேன்னு சொல்லவும் அமைதியாயிட்டான். முத்துவேல் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தான். சக்தி கிட்ட தான் நான் சத்தியம் கேட்டேன், ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் சரி சரி என்ன இருந்தாலும் அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது, அவங்க உன் கூட இருக்கணும்னு நினைப்பாங்கல்லம்மா, நான் கீழே நிற்கிறேன்னு. அட அவங்க காலம் முழுக்க என் கூட தானே இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் தானே நான் தங்கியிருக்கிறேன், அதனால இன்னைக்கு முழுசா நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அவர் ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு. அதெல்லாம் மாப்பிள்ளை ஒன்றும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லவும் கோமதி கண் கலங்குறாங்க. என்னாச்சு, எதுக்கு இப்போ கண் கலங்குற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ளைன்னு சொன்னீங்கல்ல, இத்த இந்த வார்த்தையை இத்தனை வருஷமா நான் கேட்காம இருந்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க கோமதி. எப்படி இருந்தாலும் என் மாப்பிள்ளை தானே, நானா தேடி பிடிச்சி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட இப்படி ஒரு குடும்பம் உனக்கு அமைஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல கோமதி அப்படின்னு கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறமா சக்தி வந்துடுறாரு. மா நான் கீழே போறேம்மா அப்படின்னு. அவங்க எதுவும் பேச மாட்டாங்கன்னு சொல்றேன்ல, நீ இங்கேயே நில்லு அப்படின்றாங்க. சக்தி வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லாத்தா நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்றாரு. அட மேலே வான்னு கூப்பிடுறேன்ல அப்படின்னு எல்லாரையும் திரும்பி பார்க்குறாங்க. சரி எதுக்கு வம்பு அப்படின்னு மேலே போறாரு. முத்து நீயும் வாப்பா அப்படின்னு. இப்போ அவங்க மூணு பேரும் நிற்க வச்சு ஃபோட்டோகிராஃபர் கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தாங்க போல இருக்கு. இப்போ கதிர் சிக்னல் கொடுக்குறாரு. உடனே ஃபோட்டோ எடுத்துடுறாங்க மூணு பேரும் அவங்க அம்மா கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதிரை கூப் அவங்க ரெண்டு பேரும் இறங்கி கீழே வந்துடுறாங்க. இப்போ கதிரை கூப்பிட்டு இதை தாத்தா கூட நான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தல, அதே மாதிரி இந்த ஃபோட்டோவில் தாத்தாவை நடுவில் நிற்கிற மாதிரி சேர்த்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மச்சி பண்ணிடுறேன் அப்படின்னு. அதாவது தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியும் அவங்களோட மூணு பிள்ளைகளும் அங்கே நிற்கிற மாதிரி இப்போது ஒட்டுமொத்த குடும்பமாக அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு சந்தோஷம் பாட்டிக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறது தான். இதுக்கு தான் தா இதுக்கு தான் நான் இத்தனை நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கதிர் நான் நினச்ச ரெண்டு ஆசையும் நிறைவேற்றி கொடுத்துருக்குறப்பா அப்படின்றாங்க. இல்லைம்மாச்சி, நான் நீங்களும் தாத்தாவும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் எல்லா ஏற்பாடும் பண்ணேன். குடும்பமாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டது பண்ணினது எல்லாமே அம்மாவும் அப்பாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி கோமதியை கட்டி பிடிச்சி சந்தோஷமாக அவங்களோட ஹாப்பினஸை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரி சரி என்ன அவ்வளோதான் விழா முடிஞ்ச மாதிரி தான், வாழ்த்து சொல்கிறவங்களோ ஆசீர்வாதம் வாங்குறவங்களோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிட போங்க அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பா நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தார் எல்லாருமே பாட்டிக்கிட்ட ஒரு ஒரு ஜோடி ஜோடியாக போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போது ஒரு எல்லாருக்குமே தீர்க்காயுசா இருங்க, அதாவது சீக்கிரமாக பேர குழந்தைய பெற்று கொடுங்க அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பழனி கொடுத்த கிஃப்ட் என்ன அப்படிங்கிறது சுகன்யாவுக்கே தெரியாது. எல்லா இடத்துலையும் கையை விரிச்சிட்டு போய் நிற்கிற மாதிரி இங்கேயும் கையை விரிச்சிட்டு போய் நிற்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, அவ்வளவுதான். அதனால பாட்டிக்கு அவங்க மோதிரம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மோதிரத்தில் தாத்தாவோட ஃபோட்டோவை பதிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இதுவுமே கதிரோட ஐடியா. பாண்டியன் கிட்டேயோ இல்லை மற்றவங்க கிட்டேயோ அவர் எந்த ஐடியாவும் கேட்கல. பாண்டியன் கிட்ட பணம் மட்டும்தான் வாங்கினாங்க. ஐடியா வந்து நம்ம கதிர் தான் கொடுத்தாரு. இதுவும் உங்கள் பேரன் கதிர் தான் ஐடியா கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்குதுடா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜு ஒரு மோதிரம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மோதிரம் வந்து பாட்டியோட ஃபோட்டோ இருக்குது, அது அவங்க கையில் போட்டு விட்டுட்டு இப்போ தாத்தா பாட்டி எப்போவுமே ஒன்றா இருக்கிற மாதிரி சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சிரிப்பை வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு எல்லாருமே கீழே போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இடத்துக்கு எல்லாரும் போகும்போது முத்துவேல் சொல்கிறாரு, அவங்கள எல்லாரையும் வந்து சாப்பிட சொல்லு, சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் யாராலையும் பேச முடியாது, வேணா குமாரை பேச சொல்லலாம் அப்படின்றாங்க நம்ம சக்திவேல். அப்போது நம்ம முத்து இருந்துட்டு அதெல்லாம் நம்ம முறையாக இருக்காது, வேணா ஆத்தா கிட்ட சொல்லி சொல்ல சொல்லு, அவங்க முதல்ல சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பி போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்க என்ன சாப்பிட்டுட்டு போகணுமா, அதான் அவங்க அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பேசுகிறாரு. அவங்க நம்ம அரேஞ்ச் பண்ண சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு போனால் மட்டும்தான் நமக்கு கெத்து அப்படின்றாரு முத்து. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த குமார் எங்கே போனான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது குமார் குமாருன்னு கூப்பிட்டா அங்கே எங்கேயுமே காணோம். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் அவர் பிஸியாக இருக்கார், ஃபோனில் பிஸியாக இருக்கார். அப்புறம் பக்கத்தில் போயிட்டு டேய் இங்கே என்னடா பண்ணுற, எங்கடா சாப்பாடு இன்னும் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அப்பா அதில் ஒரு சிக்கல் அப்படின்ட்டு, என்னடா சொல்கிற அப்படின்னு ஷாக் ஆகுறாரு நம்ம சக்தி. அதுக்கப்புறம் ஆமாப்பா சாப்பாட்டில் பெரிய சிக்கல் அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு, இல்லை முக்கியமாக சமைக்கிறவர் ஒருத்தர் வர முடியாமல் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களோட வீட்டில் துக்கம்னு சொன்னாங்க. இப்போது மற்ற கூட இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே போயிட்டாங்க, அதனால சமையல்காரங்க கிடைக்கலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு அவரே தான் சொன்னார். ஐடியாவும் கொடுத்தாரு, ஆளுங்களையும் அரேஞ்ச் பண்ணிட்டா வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ வரைக்கும் சாப்பாடு வரலப்பா, ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்க மாட்றாங்க, சமைக்கிற ஆளுங்களுக்கும் கால் பண்ணிட்டு அவங்களும் ஃபோன் எடுக்க மாட்றாங்க, வந்துட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இவங்களோட இவங்களை வந்து என்கிட்ட காமிச்சு கொடுத்தான்ல என் ஃப்ரெண்டு, அவனுக்கும் ஃபோன் பண்ணேன், அவனும் ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருக்கான், யாருமே ஃபோன் எடுக்க மாட்றாங்கப்பா, என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா, வந்தவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறதுன்னு. டேய் நான் கடா விருந்து சொல்லியிருக்கேன், அதை வச்சு தான் நிறைய பேருங்க வந்திருப்பாங்க, அப்பாவும் அம்மாவும் ஒன்றா இருந்து பண்ணுறது தான் விழா, இது என்ன தனியாக பண்ணுறதுன்னு எத்தனை பேர் கிண்டலும் கேலியும் பண்ணாங்க தெரியுமா, இருந்தாலும் கடா விருந்துக்கு ஆசைப்பட்டு தான் எல்லாரும் இங்கே வந்து நின்னாங்க, அசிங்கமாக போயிரும்டா, அதுவும் பாண்டியன் குடும்பம் வேற அங்கே நிற்கிறாங்க, அண்ணன் வேற அவங்க நம்ம அரேஞ்ச் பண்ண சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு போனாதான் நமக்கு கெத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குது, இது மட்டும் நடக்கலைன்னா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னப்பா பண்ணுறது, பேசாமல் ஏதாவது ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு. டேய் என்னடா பைத்தியமா உனக்கு, கடா விருந்துனா என்ன, ஹோட்டலில் போய் பிரியாணி காட்டிட்டு வர்றதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு சக்தி வேற. என்னாச்சு, என்ன இங்க என்ன பிரச்சனை, எங்கடா சாப்பாடு வரலையா அப்படின்னு முத்து வந்து கேட்குறாரு. பெரியப்பா அதில் ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்து பாண்டியன் அந்த பக்கமாக வராரு. அவருமே வந்து ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் அந்த பரதேசி பையன் அரேஞ்ச் பண்ண அந்த சாப்பாடை எல்லாரும் சாப்பிட போயிடுவாங்க அப்படின்னு சக்தி வந்து பயங்கர கோவத்தில் இருக்காரு. சாப்பிட வேண்டியவங்க எல்லாருமா வேறு போய் டேபிளில் உட்காந்துட்டாங்க. சாப்பாடே இன்னும் பரிமாறலை. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க நம்ம வடிவு மாறி ரெண்டு பேருமே அங்கே தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போது இந்த விஷயம் தெரிஞ்சதுமே முத்துவேலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி பேசாமல் வேற ஏதாவது ஹோட்டலில் சாப்பாடு ஆர்டர் பண்ணு, நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்றாங்க. அண்ணே அதெல்லாம் சரியாக வராதுண்ணே, நம்ம வேற ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, இப்போ தான் ஹோட்டல்லே நிறையா கறி விருந்து அது இதுன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஹோட்டலில் பார்த்து நீங்கள் ரெடி பண்ணுங்கள், கண்டிப்பாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் சாப்பாடு வந்துடும், அதுக்குள்ளே நான் வேறு ஏதாவது இங்கே சமாளிக்க முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் அங்கே போகிறாரு. போகிறதுக்குள்ளே நம்ம பாண்டியனோட குடும்பத்தார் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கு, வாங்க அங்கேயாச்சும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எல்லாத்தையுமே ஆரம்பிச்சது பழனி தான். அங்கே சாப்பிட அங்கே உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பாட்டுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மாவோட பிறந்தநாள் விழாவுக்கு வந்தவங்க மனசார சாப்பிட்டுட்டு போகணும், வயிறார சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் இங்கே வந்து சாப்பாடே இன்னும் வரலை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோ என்னமோ நம்ம பழனி தான் அவங்க எல்லாரையும் பாண்டியன் அரேஞ்ச் பண்ண அந்த அன்னதானத்தை சாப்பிட்றதுக்காக கூட்டிட்டு போயிட்டாரு. முத்துவேல் அங்கே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை, இவங்களோட சொந்த பங்காளிங்க மட்டும்தான் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது எங்கே போனாங்க இவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பங்காளிங்க சொல்கிறாங்க, அதான் உங்கள் தங்கச்சியோட குடும்பம் இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்களாமே உங்கள் அம்மாவுக்காக, அங்கே சாப்பிட போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் எங்களை மாதிரியே இருப்பாங்களா, நாங்கள் தான் இங்கே பட்டினியாக நின்றுட்டு இருக்கோம், காலையிலே விருந்து அது இதுன்னு சொன்னீங்க, வீட்டில் கூட பெருசாக சமைக்காமல் இங்கே கிளம்பி வந்துட்டோம், இப்போ பாருங்க என்னாச்சு, ஏன் சாப்பாடு இன்னும் வரல, இதெல்லாம் அவமானமாக இல்லையா உங்களுக்கு, நம்ம வீட்டில் வளர்ந்த பொண்ணு ஒருத்தனை கூட்டு, அதுவும் வீட்டில் வேலைக்காரனாக இருந்த ஒருத்தனை கூட்டிட்டு ஓடி போயிட்டா, இப்போ அந்த குடும்பம் சாப்பாடு போட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, என்ன முத்து இதெல்லாம் அப்படின்னு அந்த வீட்டோட பெரியவர் ஒருத்தர் கேட்குறாரு. அப்போ நம்ம முத்துவுக்கு பயங்கர அசிங்கமாக இருக்குது. இல்லைப்பா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க அப்படின்ட்டு, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, சரி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. என்னப்பா என்ன பெரியப்பா கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் அவங்க கிட்ட கெஞ்சும் போது, பின்ன என்ன போயும் போயும் அந்த அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கிற சாப்பாட்டை சாப்பிட சொல்றீங்களா, பரவாயில்ல நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்தவங்க எல்லாரும் ஏன் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சியில் கேட்டுட்டு இருக்காரு. அப்போது நம்ம பழனி சொல்கிறாரு, அங்கே சாப்பாடு இன்னும் அரேஞ்ச் பண்ணது எதுவுமே வரல போல இருக்கு, இவங்க வேற கடா விருந்துன்னு சொல்லி வச்சிருக்காங்க, அதான் இப்போதைக்கு இதை சாப்பிடுங்க அது வந்துடும் அப்படின்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. டே கூறு கெட்டவனே, அவங்களுக்கு தெரிஞ்சா அமைதியாக இருப்பாங்களா, உன் அண்ணனுங்க நம்ம தான் ஏதோ பிளான் பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ண சாப்பாடை சாப்பிட வச்சுட்டோம்னு நினைப்பாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன் மச்சான் அப்படின்றாங்க.
பார்த்து கிழிச்ச நீ என்னடா பண்ணிட்டு இருக்க நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சமாதானம் சொல்லிடலாம், அதாவது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட பேசுறதுக்காக வந்தா முத்துவேல் வந்து அந்த போயிட்டாங்க இல்லையா வெளியில, அவங்க கிட்ட பேசுறதுக்காக கோயிலுக்கு வெளியே போயிருக்காரு. அந்த நேரம் நம்ம சக்தி தலையை சொரிஞ்சுக்கிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல, நடந்த விஷயமும் எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வராரு. பாண்டியன் வரும்போது எப்படியும் அவங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, பயங்கரமா கோவப்படுவாங்க, இவர் எதுக்கு அங்க போய் பேசணும் அப்படின்னு கோமதியும் பின்னாடியே வராங்க, நம்ம கதிரும் வராரு. வேற யாரும் வராதிங்க, கலவரம் தான் நடக்கும், பிரச்சனை தான் நடக்கும் அங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பாண்டியன் வந்து உங்கள் அண்ணன் எங்கே போயிட்டாரு அப்படின்னு சக்தி கிட்ட கேட்குறாங்க. என் அண்ணனை பற்றி நீ எது கேட்குற அப்படின்னு சொல்லி கோவமாக இருக்காங்க. இல்லை அங்கே சாப்பிட உட்காந்துட்டு இருந்தவங்க நீங்கள் சாப்பாடு வர லேட் ஆகும்னு சொன்னதுனால நான் அரேஞ்ச் பண்ண அன்னதானத்தை சாப்பிட வந்துட்டாங்க, அதனால நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போதைக்கு டெம்பரவரியாக சாப்பிடுங்க, பசியோடு ஏன் இருக்கணும்னு சொல்லி தான் உட்கார வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படி பண்ண, எதுக்குடா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற மாதிரி போகிறாரு சக்தி. அப்போ கதிர் வந்துடுறாரு, கோமதி வந்துடுறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. இந்த ஊருக்குள்ளே நீங்கள் தான் ஏதோ என் அம்மாவுக்காக பெருசாக பண்ணிட்டீங்கன்னு பேர் வாங்கணும்னு தானே ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ணுறது, நகை போடுறது எங்களுக்கு போட்டியான்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போவே சொன்னேன் இந்த நாய்ங்களை உள்ளே விடாதீங்க, இது நம்ம குலதெய்வ கோயில், நம்ம அம்மாவுக்கு நம்ம பண்ணுற விசேஷம் இது, இவனுங்களெல்லாம் ஏன் விடணும் அப்படின்னு. பரதேசி பசங்க வந்ததுலேருந்து எனக்கு அவமானம் தான் மிச்சம். ஒருவேளை நீங்கள் அந்த சாப்பாடு அரேஞ்ச் பண்ணாமல் இருந்திருந்தா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு கொண்டு வர்ற வரைக்கும் எல்லாரும் அமைதியாக இருந்திருப்பாங்க. ஏன் அட் அ டைமில் எங்களால் கண்டிப்பாக உடனே கடா வெட்டி விருந்து ரெடி பண்ணியிருக்க முடியும், உங்களால் முடியுமாடா, என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காரு. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேலும் வந்துட்டாரு, இங்கே நம்ம பாட்டியும் வந்து வந்தாச்சு. இவங்க வர்றதுக்குள்ளவே இவங்களுக்கு பெருசாக சண்டை வந்துடுது. அப்போ பார்த்து நம்ம மயிலோட அப்பா வேற, யார் அரேஞ்ச் பண்ணா என்ன, இப்போது அவங்க அம்மாவுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ண சாப்பாட்டை தான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ இருந்திருக்கும் போல, இதுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு விடுங்க, உங்களுக்கு செலவு மிச்சம்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு இன்னும் கோபம் வந்து பேச பேச ஆரம்பிக்கிறாங்க. கோயிலில் வெளியே உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிற வேண்டிய பசங்க நீங்கள் எல்லாரும் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி எப்படியாவது என் சொத்துல ஒரு பொங்கை வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தானே இந்த மாதிரிலாம் நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க, என் அம்மா மனசுல இடம் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, முப்பது வருஷமா இல்லாத பாசம் அது என்ன திடீர்னு இப்ப கொஞ்ச நாளா என் அம்மா மேல பாசம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்போ கதிருக்கு கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசுறீங்க, யாருக்குங்க வேங்க வேணும் உங்களோட சொத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதானே மருமகள்களை ஒரு பக்கம், மரு மகன்களை ஒரு பக்கம், ஏன் போத குறைக்கு என் தம்பி தம்பி பொண்டாட்டின்னு எல்லாரையும் ஆளுக்கு ஒரு பக்கமா அனுப்பி பிச்சை எடுத்து அந்த பணத்தை வச்சு திங்கிறவன் தானே நீ, உனக்கு வேற என்னடா வேணும், இதுக்கு மேலேயும் என் சொத்து தேவையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துவோம், இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதுன்னு பாண்டியன் சட்டையை பிடிச்சிடுறாரு. அதாவது மருமகள்களையும் பிச்சை எடுக்க அனுப்புற அப்படிங்கிற மாதிரி சம்மந்தி வேற இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போ அவர் கோவம் வந்து சட்டையை பிடிக்கவும் சக்தி திரும்ப சட்டையை பிடிச்சிடுறாரு. முத்துவேல் ஓடி வராரு தடுக்கிறதுக்காக. ஆனா இங்க சண்டையே நிக்கிறதில்ல அப்படிங்கிறது தான். ஒருத்தர் ஒருத்தர் சட்டையை பிடிச்சி இழுத்து தள்ளுறது அடிக்கிறதுன்னு இந்த மாதிரி ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க.
நம்ம பாட்டி அப்படியே மயங்கி கீழே விழுகிறாங்க. அவங்க மயங்கி விழுகவும் இவங்க சண்டையை கூட அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு முத்துவேல் ஓடி வந்து அம்மாவை தாங்கி பிடிச்சி இந்த கலவரத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க எல்லாரும் ஓடி வந்து அங்கே ரவுண்டாக நிற்கிறாங்க. பாட்டி வந்து கண் விழிக்கவே இல்லை. தண்ணியை டேப்லேருந்து எடுத்துட்டு ஓடி வந்து த லைட்டாக தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு தண்ணியை பிடிச்சி அப்படியே முகத்து மேலே நல்லாவே தெளிக்கிறாங்க. அப்போ கூட அவங்க கண் விழிக்கவே இல்லை. என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்ன்ட்டு இது மாதிரி தான் சண்டை போட்டு போட்டு என் அம்மாவை கொன்னுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் கத்துறாங்க. ஏண்டி நான் என்னடி பண்ணேன் அப்படின்றாரு. போதுங்க போதும், என் அம்மாவோட பிறந்தநாளுக்கு எல்லாரும் போகலாம் அப்படின்னு நீங்க ஒத்துக்கும் போதே நான் நினைச்சேன். என்ன நடக்குது நடந்துச்சு பாத்தீங்களா? எல்லாருக்கும் சொன்னீங்க சண்டை போடக்கூடாது, யார் என்ன பேசினாலும் எதுவும் பேசக்கூடாதுன்னு. இப்படி ஏதாவது நடக்கும்னு தானேங்க நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் முடிவு பண்ணிட்டு வந்தோம். ஆனா பாத்தீங்கல்ல என் அம்மாவுக்கு என்னாச்சுன்னே தெரியல. அவன் எங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கூட என்னை பாக்குறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. என் அம்மாவோட சந்தோஷம் இன்னைக்கு தான் கடைசி நாள் மாதிரி அவங்க பாருங்க என்னாச்சோன்னு சொல்லிட்டு ஓன அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வேற யாரை சமாதானப்படுத்துறது என்ன பண்றது என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன் இவ்வளோ பொறுமையா இருக்கணும், கதிரு கார் இடுறா அப்படின்றாங்க. எது கார் இடுறாவா? ஏன் எங்ககிட்ட எல்லாம் கார் இல்லையா? நாங்க காரை பார்த்தது இல்லையா? எங்களுக்கு தெரியும் என் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சக்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு காரை ஸ்டார்ட் பண்ண சொல்றாங்க குமாரை. கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் கதிர் வந்து காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்கள எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு பாட்டியை வந்து நம்ம செந்தில் ஒரு பக்கம் சரவணன் ஒரு பக்கம் தூக்கி நம்ம பழனி காலை பிடிச்சிக்கிட்டு கூட்டிட்டு போய் கா காரில் உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு இன்னொரு காரில் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. இவங்களோட கார் ஸ்டார்ட் ஆகலைங்கிறதுனால தான் இவங்களால போக முடியல. ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க ப்ரெஷரில் தான் இந்த மாதிரி ஆயிருக்காங்க, நிறைய திங்கிங் ஏதாவது கொடுத்துருப்பீங்க, இல்லைன்னா டென்ஷன் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது நிஜமாவே அவங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு முறை சண்டையை நிறுத்துறதுக்காக மயங்கி விழுகிற மாதிரி நெஞ்சு வலிக்குது அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போவும் அதே மாதிரி தான் அவங்க அந்த சண்டையை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் மயங்கி விழுந்தாங்க. நிஜமாவே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கோமதியை மட்டும் தனியாக கூப்பிட்டு சொல்கிறாங்க. மா என்னம்மா பண்ணியிருக்கிற, எல்லாரும் எவ்வளோ பயந்துட்டாங்க தெரியுமா, நான் வேற என் புருஷனை என்னென்னமோ பேசிட்டேன் அப்படின்னு. பாண்டிய மேலெல்லாம் எந்த தப்புமே இல்லை, எல்லா தப்பும் அண்ணன் மேலே தான், நீ அவரை எதுவும் பேசிட்டு இருந்த அவ்வளவுதான், எல்லாம் என்னை கேட்டுட்டு தான் இருந்துச்சு, போய் மன்னிப்பு கேளு போ அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை தான், ஆனால் என் பசங்களை யாரையும் நான் பார்க்க விரும்பலை, நீ எப்படியாவது அவங்கள தடுத்துருன்றாங்க. அவ்வளவுதான், எங்களை வெளியே துரத்திட்டு அவனுங்க உள்ளே வந்துருவானுங்க அப்படின்னு சொல்றாங்க. மா அவங்களது கார் ஸ்டார்ட் ஆகலைன்னா அவனுங்க வரல, இல்லாட்டினா உங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு அவங்க விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி கிட்ட கேட்குறாங்க கோமதி. பின்ன என்ன கண்ணை மூடிக்கிட்டு சும்மா தான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக பேசுகிறாங்க அவங்க ஒரு பக்கம். இப்போ நான் என்ன சொல்லி சமாளிப்பேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு, என் பேராண்டியை கூப்பிடு, கண்டிப்பாக சூப்பராக ஐடியா கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் கதிரை மட்டும் உள்ளே கூப்பிடுறாங்க. அத்தை நல்லா இருக்காங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது கண்ணு விழிச்சிட்டாங்க, கதிர்கிட்ட ஏதோ பேசணும்னு கேட்டாங்க, இருங்க வந்துடுறேன் அப்படின்னு கதிரை மட்டும் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கோமதி தான் சொல்கிறாங்க. நம்ம பாட்டி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன அம்மாச்சி இதெல்லாம், எல்லாரும் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன என்ன, அதனால தானே இப்போ உங்கள் கூட கொஞ்ச நேரமாவது இருக்க முடியுது, என் பொண்ணு கூட இன்னைக்கு முழுசாக இருக்கணும்னு நினச்சேன், என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு. அங்கே ஊருக்குள்ளெல்லாம் என்ன பேசுவாங்கன்னு யோசிக்க மாட்டியாமா நீ அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே கவலை கிடையாது, என்னை தயவு செஞ்சு இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்க, அவங்க எப்படியும் என்னை தண்ணி தெளித்து விட்டுடுவாங்க, நான் எனக்கு இன்னும் உடம்பு சரியில்லை அப்படி இப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு நாலஞ்சு நாள் என் கூடவே இரு கோமதி அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. இப்போ கோமதியும் கதிரும் இந்த விஷயத்த எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, எப்படி கதிர் பிளான் பண்ணி பாட்டி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற போக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.